அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, நேற்று முன்தினம் கொஞ்சம் தனியாக கொஞ்சம் பரவாயில்லை. நேற்று முன்தினம் நாம் ஒரு அற்புதமான சத்தியாகிரக போராட்டத்தை நடத்தினோம். பல்லாயிரக்கணக்கான நம்முடைய மக்கள் சாலை வழியாக சென்றால் காவல்துறையினரை எதிர்கொள்ள நேரிடும், அவர்களோடு ஒரு மோதல் உருவாகிவிடக்கூடாது, நமது மக்கள் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது, காவல்துறையினரும் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்ற எண்ணத்திலே அடிப்படையிலே மிக கவனமாக திட்டமிட்டு நம்முடைய இடிந்தக்கரை ஊரினுடைய ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிக்கு சென்று இந்த சத்தியாகிரக போராட்டத்தை நடத்துவோம். 400 நாட்களாக அறவழியிலே போராடி கொண்டிருக்கிற மக்களுடைய உணர்வுகளை முற்றிலுமாக புறந்தள்ளி நம்மை முழுவதுமாக நிராகரித்து அணுசக்தி துறையும் மத்திய அரசும் அணுமின் நிலையத்திலே எரிபொருளை நிரப்புவதற்கு திட்டமிடுகிறார்கள். அதற்கு நாம் ஒரு எதிர்ப்பு தெரிவிக்காமல் இங்கேயே இருப்பது நியாயமல்ல, சரியாகாது. நம்முடைய எதிர்ப்பை பதிவு செய்வதற்கு நம்முடைய அந்த போராட்டத்தை நடத்துவோம் என்று முடிவு செய்து ஜனநாயக முறையிலே நம்முடைய சமுதாய தலைவர்களை கலந்து ஆலோசித்து பெண்களோடு இளைஞர்களோடு பேசி ஒரு முடிவை எடுத்து நாம் அந்த போராட்டத்தை நடத்தினோம். எந்த விதமான வன்முறையும் இல்லாமல் மிக அற்புதமாக அந்த போராட்டம் தொடங்கியது. நேற்று காலையிலே காவல்துறை அதிகாரிகள் வந்து எந்த விதமான ஆயுதங்களும் இல்லாது நிராயுத பாணிகளாக அறவழியிலே போராடி கொண்டிருந்த நம் மீது ஒரு மிகப்பெரிய வன்முறையை கட்டவிழ்த்து விட்டார்கள். நடந்தது என்ன என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். நானும் நண்பர் புஷ்பராயனும் நண்பர் மில்டனும் நண்பர் முகிலனும் நின்று கொண்டிருந்த இடத்தருகே ஒரு குண்டு வந்து விழுந்தது. அது துப்பாக்கி குண்டா அல்லது கண்ணீர் புகை குண்டா என்று எனக்கு தெரியவில்லை. என்னிலிருந்து 3 அடி தூரத்திலே அது பறந்து வந்தது. உடனடியாக நான் சுதாரித்துக் கொண்டு கீழே கடற்கரை மண்ணிலே ஒரு படகுக்கு பின்னால் ஒளித்தேன். என்னோடு இருந்த தோழர்களும் டக்கென்று குனிந்து கொண்டார்கள். நாங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு விட்டோம், நாங்கள் இலக்காகப்படுகிறோம், எங்களை இலக்காக வைத்து யாரோ சுடுகிறார்கள் என்பது எனக்கு தெரிந்தது. உடனடியாக நாங்கள் அந்த படகின் பின்னால் குனிந்து இருந்தபோது நம்முடைய சகோதரிகள் பலரும் ஓடி வந்து, நீங்கள் இங்கே இருப்பது ஆபத்து, உடனடியாக இந்த படகிலே ஏறுங்கள் என்று சொல்லி எங்களை பிடித்து தள்ளாத குறையாக தள்ளிவிட்டார்கள். நாங்கள் கடலுக்குள்ளே இருந்து நடப்பவற்றை பார்த்து கொண்டிருந்தோம். 400 நாட்கள் ஒட்டுமொத்த தமிழகமும் ஒட்டுமொத்த பாரதமும் ஒட்டுமொத்த உலகமுமே வியந்து பார்த்து கொண்டிருந்த இந்த போராட்டத்தை வன்மையாக ஒரு மிகப்பெரிய காட்டு தர்பாரை கட்டவிழ்த்து விட்டு ஒரு மிகப்பெரிய வன்முறைக்குள்ளே தள்ளினார்கள். நம்மிடம் நாட்டு வெடிகுண்டு இருக்கிறது, இடிந்தகரைக்காரர்களும் கூத்தங்குழிக்காரர்களும் காட்டு மிராண்டிகள், இவர்கள் வன்முறையிலே நம்பிக்கை கொண்டவர்கள், இவர்கள் நாட்டு வெடிகுண்டுகளை தயாரித்து வீடுகளிலே வைத்திருப்பவர்கள், அரிவாள்கள் போன்ற ஆபத்தான ஆயுதங்கள் வைத்திருக்கிறார்கள் என்றெல்லாம் நம்மை பற்றி பொய் பிரச்சாரம் செய்து வந்தார்கள். நேற்று அந்த கலவரம் காவல்துறையால் நடத்தப்பட்ட போது நம்முடைய மக்களிடம் எந்த ஆயுதங்களும் கிடையாது. ஊடக நண்பர்களெல்லாம் பார்த்து கொண்டிருந்தார்கள். எந்த பெண்ணும் எந்த ஆணும் யாரையும் அரிவாளால் வெட்டவில்லை, நாட்டு வெடிகுண்டை எடுத்து வீசவில்லை. கடலுக்குள்ளே இறங்கி நின்று இயற்கையோடு நின்று போராடினார்கள். நாம் எல்லாம் பார்த்தோம். நம்முடைய தோழர்கள் ஓரிருவர் புகைக்குண்டுக்கு அடிபட்டிருக்கிறார்கள். நம்முடைய தோழர் மணப்பாடு பகுதியிலே நம்முடைய போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து அகிம்சை முறையிலே போராடிய அருமை சகோதரர் ஜார்ஜ் அந்தோணி ஜான் அவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், துப்பாக்கியால் சுடப்பட்டு. கூடங்குளத்திலே ஒரு மிகப்பெரிய வெறியாட்டம் நடந்திருக்கிறது. இதற்கெல்லாம் என்ன தேவை? நாம் என்ன செய்தோம்? இந்த நாட்டு வரிப்பணத்தை திருடினோமா? லட்சக்கணக்கிலே கோடிக்கணக்கிலே பணத்தை திருடி நம்முடைய குடும்பங்களை செழிக்க செய்தோமா? இந்த நாட்டை வேற்று நாட்டவரிடம் காட்டிக் கொடுத்தோமா? யாரையாவது கொலை செய்தோமா? கொள்ளையடித்தோமா? என்ன குற்றம் செய்தோம்? என்ன குற்றம் செய்தோம்? சாதாரண மக்கள், ஏழை மக்கள், உழைத்து வாழுகிற மக்கள் காலையிலே போய் கடலுக்குள்ளே கடந்து அலைகளோடு போராடி யாருக்கும் எந்த தீங்கும் விளைவிக்காது தன்னுடைய வாழ்க்கையை பேணிக்கொண்டு தன்னுடைய குடும்பத்தை பேணிக்கொண்டு இந்த சமுதாயத்துக்கு உணவளிக்கிறவர்கள் நம் மக்கள். காலையிலே கடைகளை திறந்து மாலை வரை அங்கே இருந்து இந்த சமுதாயத்திற்கு ஒரு பெரிய சேவையை செய்கிறவர்கள் வணிக பெருமக்கள். அனைத்து தரப்பு மக்களும் உண்மையாக உழைத்து வாழ்கிற மக்கள். இந்த மக்கள் என்ன தவறு செய்தார்கள்? ஐயா, எங்கள் பகுதியிலே வருகிற இந்த அணுமின் நிலையம் எங்கள் வாழ்வாதாரத்தை பாழ்படுத்திவிடும். இந்த அணுமின் நிலையத்திலே இருந்து வெளிவருகிற கழிவுகளும் அந்த அணுமின் நிலையத்திலிருந்து வெளிவருகிற அணு உலையை குளிர்விப்பதற்காக பயன்படுத்துகிற சூடான தண்ணீரும் எங்கள் வாழ்க்கையை சீரழித்துவிடும். அதனால் நிலத்தடி நீர் மாசுபட்டுவிடும், எங்கள் கடல் வளம் பாதிக்கப்படும், எங்கள் நிலவளம் பாதிக்கப்படும், எங்கள் நிலத்தடி தண்ணீர் பாதிக்கப்படும், எங்கள் மக்கள் பாதிப்படைவார்கள். எனவே இந்த அணுமின் நிலையம் வேண்டாம் என்றுதானே சொன்னோம். இது தேச துரோகமா? இது தேச துரோகம் என்றால் அருமை அரசாங்கங்களே, அந்த தேச துரோகத்தை செய்தவன் என்ற குற்றத்தை நான் ஒப்புக்கொள்கிறேன். நான் நீதிமன்றத்துக்கு முன்னால் நின்று அந்த குற்றத்தை ஒத்துக்கொள்வதற்கு முன்னால் என் மக்கள் முன்னால் நின்று அந்த குற்றத்தை நான் ஒத்துக்கொள்கிறேன். எங்கள் இயற்கை வளத்தை பாதிக்காதீர்கள், எங்கள் வாழ்வாதாரத்தை அழிக்காதீர்கள், உண்மையாக உழைத்து வாழ்கிற எங்கள் மக்களை உருக்குலைய செய்யாதீர்கள் என்று கேட்பது தேச துரோகமானால் நான் ஒரு தேச துரோகி, நாமெல்லாம் தேச துரோகிகள். அருமை சொந்தங்களே, இன்றைக்கு இந்திய உள்துறை அமைச்சர் மதிப்பிற்குரிய சுஷில் குமார் ஷிண்டே அவர்கள் இவர்களுக்கு அமெரிக்காவிலிருந்து பணம் வருகிறது என்று இன்னொரு முறை சொல்லியிருக்கிறார். அமெரிக்காவிலிருந்து
ஹலோ,
ஊர் பேர் தெரியாத உதயகுமாருக்கு ஏன் பணம் வர வேண்டும்?
என்ன பேசிட்டு
கழிந்த வருடம் செப்டம்பர் 11ஆம் தேதி இந்த லூர்து மாதா ஆலய வளாகத்திலே நம்முடைய போராட்டத்தை தொடங்கிய போது நான் யார், எந்த ஊரை சார்ந்தவன், என்ன சாதிக்காரன், எந்த மதத்தை சார்ந்தவன், என்னை பெற்றவர்கள் யார், என்னுடைய குடும்பம் எது என்று எந்த தகவலும் தெரியாது உங்களுக்கு.
நீ தானே? சரி, பந்தல் போதா, பந்தல் போல போய்த்தா நீ இங்கே தானே இருக்கியா இப்போ?
நான் ஒரு சினிமா நட்சத்திரம் அல்ல, நான் ஒரு பிரபலமான விளையாட்டு வீரர் அல்ல, நான் ஒரு அரசியல் தலைவர் அல்ல, நான் ஒரு கோடீஸ்வரன் அல்ல.
எந்த பின்னணியும் இன்றி வெறும் கையோடு உண்மை ஒன்றையே எடுத்துக்கொண்டு வந்த என்னை உடனடியாக நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்கள். நான் தலைவனாக வரவில்லை, நான் தலைவனாக மாறவும் இல்லை, நான் இன்றைக்கு தலைவனாக என்னை நான் பார்க்கவும் இல்லை. நான் அறிந்த படித்த புத்தகங்களிலிருந்து பெற்ற தகவல்களை நான் உங்களுக்கு சொன்னேன். கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக நான் இந்த பணியை செய்து வருகிறேன். எந்த எதிர்பார்ப்பையும் எதிர்பார்த்து நான் இதை செய்யவில்லை. யாரிடமிருந்தும் எனது அருமை சொந்தங்களே, இந்த தருணத்திலும் நான் உங்கள் முன் சொல்கிறேன், ஒரு தேவாலயத்தின் முன்னால் நின்று இந்த சத்தியத்தை சொல்கிறேன். நம்மை எல்லாம் காக்கிற இந்த கடவுள் முன்னால் நின்று நான் இந்த சத்தியத்தை சொல்கிறேன். யாரிடமும் எந்த நிலையிலும் ஒரு ரூபாய் கூட நான் வாங்கியது கிடையாது. ஒரு ரூபாய் கூட நான் யாரிடமும் வாங்கியது கிடையாது. நான் இந்த நாட்டை காட்டிக் கொடுப்பதற்காக இந்த போராட்டத்தை தொடங்கவில்லை. அருமை சொந்தங்களே, பதவிகள் கிடைக்கும், பட்டங்கள் வரும், நான் பெரிய கோடீஸ்வரன் ஆகலாம், என் குழந்தைகளுக்கு சொத்து சேர்க்கலாம் என்று நான் இந்த போராட்டத்திற்கு வரவில்லை. நான் மிகுந்த நன்றி கடன் பட்டவனாக இருக்கிறேன். அருமை சொந்தங்களே, நான் மிகுந்த நன்றி கடன் பட்டவனாக இருக்கிறேன்.